ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இன்றைக்கி என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி கருநாள் பொங்கல் முடிஞ்சு. டைமுன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி இருக்கும். கறியாக்கி தின்ட்டு இன்றைக்காவது வீட்டில் தூங்கலான்னு பார்த்தா வண்டிக்காரன் பொழப்பு இப்படி இருக்குது. என்ன பண்ணுறது, முதல்ல போட்டுட்டா அப்புறம் எடுத்து தானே நண்பா ஆகணும். அதனால் கறினாலும் பார்க்கக்கூடாது. நேற்றும் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு தான் பொங்க வச்சோம். பொங்க வச்ச வீடியோ எடுக்கலாம், அந்த மாட்டை உள்ளே பிடிச்சிட்டு போனது மட்டும் எடுத்து வச்சிருப்பேன். அந்த கிளிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா சைடில் இப்போ போடுறேன், அப்படியே பாருங்கள்.
முன்னாடி சோத்துக்கால் சோத்துக்கால்
ஓ ஓ
சோத்துக்கால் வச்சா சரி.
பாப்ல பா.
அதுதான் சோத்தாங்களா? அப்பா அதுப்பா
இது இது ஆ ஆ அதான் அதான் பாப்ல பாப்ல பாப்ல
இல்லைன்னா வாடா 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 வாடா.
பா. வந்துரு, கூட்டி வந்துரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. மாமா நீங்க கொஞ்சம் நெகந்தீங்கன்னா தான் அது பயப்படாத இருக்கும். அது பாட்டில் வரும் வெளியில. மாமா கொஞ்சம் தள்ளி பிடிச்சிடுவா மாமா. ஆ அப்படிதான் அப்படிதான் வா. பிளா பிளா என்ன வந்து முட்டி போடாத பிளா. வேணுக்குன்னு தான் தட்டுறான். பாப்ல
ஆ வா.
பா இங்க வாப்ல. ஏய் இந்தா வா, இந்தா வா, இந்தா வா, இந்தா.
கரும்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூணு டைமு பிடிச்சிட்டு சுற்றணும். அதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி நேற்று பொங்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்னா நண்பா, மக்காசோளம் இப்போ வந்து நம்ம ஓட்டுறோமா? நான்லாம் பார்த்தீங்கன்னா கட்டர் பார் ஃபுல்லாக தான் பிடிப்பேன். அதாவது ஒரு மூணு ஊசி தான் தள்ளி பிடிப்பேன். நம்ம வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா இங்கே பாருங்க, தட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பீட்ரு பா கற்கா பாக்ஸ் வரலையுமே இருக்குது. இந்த இது வரலையுமே லைட்டு இது வரலையும் இருக்குதுங்களா? அந்த லைட் இருக்குதுல்ல, அது வரலையும் இருக்குதா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக பிடிக்கிறதுனால லோடும் அதிகமாகும், ரெண்டாவது டீசலும் அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நம்ம பூட்டைக்கு கீழே ஒரு அரை அடி பிடிக்கிறோம். நான் மட்டும்தான் இப்படி பிடிக்கிறேனா இல்லை எல்லா எல்லா வண்டிக்காரங்களுமே இப்படி தான் பிடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அது மட்டும் என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. தட்டு பாருங்க, நல்லா பச்சை தெரியுதா? கட்டையே பாருங்க, நல்லா பச்சையாக தான் இருக்குது. தட்டு மட்டும் தான் மேலே சோவை காஞ்சிருக்குதுன்னு தெரியும். ஆனால் சோவையும் பாருங்க பச்சையாக தான் இருக்குது. எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக பிடிச்சிருவோம், கம்மியாக விட்ற வேலையே கிடையாது நண்பா. சரி, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மாட்டிக்கிச்சு. இங்கே பாருங்க, இதை கண்டாதான் வெறியாகுது. ரைட்டாக அப்படி கீழே போட்டு எதை பண்ணாலும் நான் போகல நண்பா, போய் போடிங்க விட்டு தான் ஆகணும். சே, கீர் நோட்டில் பண்ணுமா? இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் சிக்கிக்குது. இதை கண்டாதான் நமக்கு மனுஷனுக்கு வெறியாகுது. இதெல்லாம் வந்து ஐயோ அப்பா, இந்த ஒரு பூட்டை சிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு. பூட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, எந்த அளவுக்கு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்க நெருக்கமாக இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். அண்ணங்கிற அதாவது மக்கா சோளம் அந்த இதை சொல்கிறேன், சோளத்தை தான் நண்பா சொல்லுவோம் அண்ணன்னு சொல்லி. வெய்ய காலத்தில் வந்து ஊனிங்கன்னா அண்ணன் வந்து இப்படி நெருக்க நெருக்க பிடிக்காது நண்பா. நெருக்க நெருக்கனா இப்படி நல்லா ஈல்டு வராதும்பாங்க, ஈல்டே வராது அப்படிங்கிறதுக்கு வெய்ய காலம் அப்படிம்பாங்க. ஆனால் தட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்குன்னு எந்திரிக்கும். இந்த ஒரு ரெண்டு போட்டை பார்த்த வேலை இந்த மாதிரி மாட்டிக்குது. எல்லாம் பட்டு பெல்ட்டு திரும்பி போயிடும், அது வேற ஒரு சிக்கல். அதே மாதிரி பேண்டெல்லாம் போடையில் இந்த பார்த்தீங்கன்னா பனில் கிளாத்தில் போடுங்க. எல்லாத்தையும் அறுத்து தள்ளிடுச்சு.
மூணு புள்ளி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற வண்டி டப்புன்னு க்ளோஸ் ஆகுது. அவ்வளோதான். அப்படி தேர்டு கியரில் போட்டு ஓட்ட வேண்டியதான் நண்பா. அப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்டில் மாற்றிக்க வேண்டியதான். ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா பனியன் கிளாத்தில் போடலன்னு பார்த்தீங்கன்னா ஹீட் வராது நண்பா. ஹீட்டுக்கு நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு பனியன் கிளாத்தில் போடுங்க. இதில் வந்து பாருங்கள் ட்ராப் ஆகிறது அப்படியே தெரியுது. மூணு பாயிண்ட் தான் ஓடணும். இருங்க உங்களுக்கு அப்புறம் தெளிவாக நான் சொல்கிறேன். பொட்டியில் சோளம் கொட்டினதுனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா போகிறதுக்குன்னு எங்கேயாவது ஆட்டி கீட்டி விட்டு கீழே போயிடுச்சுன்னு வச்சுக்க ரொம்ப சிக்கலாக போயிடும் நண்பா. இங்கே பாருங்க அந்த அளவுக்கு பில்லு தட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு அடி நிற்கிது. ஆ ரெண்டு அடி மூணு அடி நிற்கும் நண்பா. அப்பயும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே செத்த கொட்டி இருக்கிறது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கீழே இறங்கி கால் வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜர்க்காகுது. மருந்து அடித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை. அதாவது இதுக்கு இந்த டால பார்த்தீங்கன்னா சுத்தமாக புல்லு, இதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா பில்லு இல்லை நண்பா. சிஆர்டி இன்ஜினில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட்னு சொல்லி கேட்டிங்கன்னா லிவர் போடணுமா? சிஆர்டி இன்ஜினில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட்னா, இப்போ நான் வந்து பதினாலு ஆர்பிஎம் வச்சேன்னா இந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஓடுதா, அந்த புள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு அதாவது எம்டியில் ஓடலன்னு பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் வரும். ம் முனங்கு மூக்கில் வந்து குப்புன்னு ஏறுது நண்பா. பதினஞ்சு ஆர்பிஎம் வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு பாயிண்ட் ஓடி இந்த ஈன்னு இருக்கும் பாருங்க கீழே, இந்த டாட் மாதிரி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி இந்த மாதிரி வந்து வந்து அமையும் எம்டியில். அதாவது லோடில் கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளியில் ஓடும் பதினஞ்சு ஆர்பிஎத்தில். அந்த நாலு புள்ளியும் தாண்டி இதில் வந்து ஈயில் வந்து ட்ராப் ஆகுதுன்னா அப்போ வந்து இன்ஜின் வந்து ஃப்ரீயாக ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது தட்டு பத்து தட்டு தான். இப்போ பாருங்க நாலு பாயிண்டில் ஓடுதா, அந்த நாலு பாயிண்ட் பதினாலு ஆர்பிஎத்துக்கு மூணு பாயிண்டில் தான் ஓடணும். நாலு பாயிண்டில் ஓடுது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃப்ரீயாக ஓடுது. இதுக்கு மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு நாலரை அஞ்சு இந்த ரேஞ்சு தான் போகும். அஞ்சரை அதிகபட்சமாக. அஞ்சே வராது நண்பா, நாலரை தான் வரும் இப்போ ஓடுற கண்டிஷனுக்கு. அதே இப்போ பாருங்க கட்டர்பாரை கீழே இருக்கிறேன். அதாவது எல்லா வண்டியும் ஓட்டுற மாதிரி தான் நண்பா இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எப்படி நான் சொல்கிறேன்னா, அதாவது ஆ கீழே வந்து ஒரு அடி தட்டு தான் இருக்கும். இப்போ நம்மளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு அடி தட்டு நிற்கும். ஆர்பி இதை பாருங்க, அவ்வளோதான், மூணே பாயிண்ட் தான், சீராக ஓடுது.
பார்த்தீங்களா? அப்படி ட்ராப் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் அடி வாங்கும். இன்ஜின் வந்து ஓவர்லோடு வாங்குது, அதாவது பிடிஓ பவர் வந்து லோடு வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் நண்பா. இது ஒரு பெனிஃபிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பிடிச்சிக்கிறது. ஒரே சீராக போகலன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாலு பாயிண்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். உள்ளே பச்சையாக இருந்து ஒரே டக்குன்னு போய் லாக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஆஃப் ஆகும். க்ரெஷர் வந்து லோடோட லோட் ஆகாதாடா அப்படின்னா மக்காச்சோளத்துக்கு மேக்ஸிமம் லோட் ஆகாது நண்பா. நாட்டு சோளத்தட்டுக்கெல்லாம் பயங்கரமாக லோட் ஆகுது, ஒன்றுமே பண்ண முடியல பார்த்தீங்கன்னா. அதான் நண்பா, இந்த ஒரு வயல், அந்த கொட்டாய்க்கு கூரை கொட்டாய்க்கு பின்னாடி ஒரு வயல் இருக்குது. அப்புறம் இது ஓட்டணும். எப்படி இன்றைக்கி ஒரு நாலு மணி நேரம் வெய்ய காலத்தில் ஓடிடுது. இந்த மாதிரி சின்ன வேளாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டக்கு டக்குன்னு தெளிச்சிக்கிறது. இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது நண்பா அந்த மொபைல். மற்றபடி வீடியோ குவாலிட்டியெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வயலை சுற்றி ஓரத்தில் வரையலன்னு பார்த்தீங்கன்னா சீலை துணி இருந்தது, எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்குஜான் சிங்குஜான் மாட்டிக்கிச்சு. ஓகே நண்பா, வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு போங்க நண்பா. ஓகே பாய். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.